ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்கடையூர் பக்கத்தில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் கோயில் தாங்க.
சிவன் கோவில். சிவன் கோயில் தான் அது. பெருமாளை பெருமாளை சம்ஹாரம் பண்ணி உயிர்ப்பிச்ச இடம் அது.
சைவ சமயத்தில் ஐந்து தலங்கள் மயானம் என்று அழைக்கப்படுகின்றன. காசி மயானம், கச்சி மயானம் அதாவது காஞ்சிபுரத்தில் உள்ளது, காழி மயானம் சீர்காழியில் உள்ளது, நாலூர் மயானம் மற்றும் கடவூர் மயானம். மயானம் என்பது பிரம்மதேவரை சிவபெருமான் எரித்து நீராக்கிவிட்ட இடமாகும். ஒரு பிரம்ம கர்ப்பத்தின் பலயுக முடிவில் பிரம்மாவை சிவபெருமான் எரித்து நீராக்கி விட்டார். அவ்வாறு சிவபெருமானால் பிரம்மா எரிக்கப்பட்ட இடமே திருக்கடவூர் மயானம். தேவர்கள் யாவரும் ஒன்று கூடி திருக்கடவூர் மயானம் வந்து பிரம்மதேவருக்கு மீண்டும் உயிர் வழங்க வேண்டி தவம் செய்தனர். இறைவன் அதற்கிணங்கி இத்தலத்தில் பிரம்மாவை உயிர்ப்பித்து அவருக்கு சிவ ஞானத்தை போதித்து படைக்கும் ஆற்றலை மீண்டும் வழங்கினார். பிரம்மா சிவஞானம் உணர்ந்த இடம் திருக்கடவூர் மயானம். ஆகவே இத்தலம் திருமெய்ஞானம் என்றும் அழைக்கப்படுகிறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கறது தான் பிரம்மபுரீஸ்வரர் கோயில். வாங்க உள்ள போலாம்.
ஆலயத்தின் நுழைவு வாயில் வழியாக உள்ளே சென்றவுடன் ஒரு பெரிய வெளிப்பிரகாரம் காணலாம். நேரெதிரே உள்ள மூன்று நிலை கோபுரத்தின் முன் நந்தி மண்டபம், பலிபீடம் உள்ளன. மூன்று நிலை கோபுர வாயிலின் வழியாக உள்ளே சென்றால் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் தனி கருவறையில் சுற்றுப்பிரகாரத்துடன் மேற்கு நோக்கி அருள்பாலிப்பார். சிவன் சந்நிதியில் வடபுறம் சிங்காரவேலர் என்று திருநாமத்துடன் முருகன் தென்திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். சிங்காரவேலர் கையில் வில்லும் அம்பும் கொண்டு பாதக்குரடு அம அணிந்தும் காட்சியளிப்பது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பாகும். சிங்காரவேலரை வழிபட்டு வர அனைத்து வித சத்ரு தொல்லைகளும் நீங்கும் என்று சொல்கிறார்கள். ஆலயத்தின் மேற்கு பிரகாரத்தில் தென்புறத்தில் சங்கு சக்கரத்துடன் நின்ற கோலத்தில் கிழக்கு முகமாக ஸ்ரீ பிள்ளை பெருமாள் காட்சி தருகிறார். வெளிப்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் கிழக்கு பார்த்த தனி கோயிலில் தனி சந்நிதியில் இறைவி நிமல குசாம்பிகை கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஆலயத்தின் வெளியே தென்புறம் பிரம்ம தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்துக்கு அருகில் உள்ள கிணறு காசி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிணற்றில் இருந்து எடுக்கப்படும் நீரை கொண்டு தான் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயில்.